சென்னையின் நம்பர் 1 மட்டன் பிரியாணியை ருசிக்க பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி பாண்டி பஜாரோட புதிய அடையாளம் பசும்பொன் தான். மதுரை உணவை சென்னையிலேயே ரசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
KALAIGNAR KARUNANIDHI அப்படின்னு சொல்லும்போது முதல்ல உங்க நினைவுக்கு வருவது என்ன?
5 முறை மாநிலத்தின் தலைவராக இருந்த பேறு பெற்றவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த 5 முறை முதல்வராக இருந்த போதும் பெண்களுக்கான சாதனைகள் அப்படிங்கிறது மிக அதிகமாக செய்தார். அதனாலதான் இன்றளவும் நாம் கலைஞரை பேசிக் கொண்டிருக்கிறோம்.
அவர் தெலுங்கர் அப்படின்னு எல்லாம் விமர்சிக்கும் போது நீங்க உங்களுக்கு என்ன தோணும் அப்ப?
நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் 14 வயது பாலகனாக திருவாரூர் தெருக்களில் என்னுடைய தாய்மொழி தமிழை காப்பாற்ற வேண்டும், அதற்கு ஒரு எதிரி வெளியே வடமாநிலத்திலிருந்து வருகிறது என்றால் அதை நான் எதிர்த்து போராடுவேன் அப்படின்னு கொடியை பிடித்து கொண்டு இந்தி எதிர்ப்பு போராட்ட குரலை எழுப்பினார் என்றால் இவரை எப்படி நீங்க வேறு விதமா யோசிக்க முடியும்?
ஆமா.
நல்ல விதமாக ஆசை காட்டினார் நம்முடைய கலைஞர்.
ம்.
8வது வரைக்கும் படிக்க வச்சா கொஞ்சம் திருமணத்துக்கு உதவித்தொகை கிடைக்கும், தாலிக்கு தங்கம் கிடைக்குமே அப்படின்னு சமூகம் நினைச்சது.
ம்.
10வது வரைக்கும் படிச்சுறேன், உனக்கு உதவித்தொகை கொடுக்குறேன் அப்படின்னாரு. திரும்ப பெண்களுக்கு ஒரு உத்வேகம் வந்தது. அப்புறம் பார்த்தா கல்லூரிக்கு போய் ஒரு டிகிரி முடிச்சுறேன், உனக்கு நான் திரும்ப உதவித்தொகை கொடுக்குறேன் அப்படின்னாரு.
ம்.
இப்படியாக பெண்களுக்கான கல்வி கதவை கொஞ்சம் கொஞ்சமா திறந்தார்.
ம்.
செல்வந்தர் வீட்டு பெண்களுக்கும் திருமணம் ஆயாச்சுன்னா அந்த செல்வத்துல பங்கே கிடையாது இல்ல.
ம்.
அப்ப அவர்களுக்கும் சொத்தில் பங்கு கொடுக்க வேண்டும்னு 1980ல இந்த திட்டத்தை கொண்டு வர்றாரு. இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த திட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்னும் போது பெண்களின் உயிருக்கும் இருப்புக்கும் மரியாதை செய்த ஒரு திட்டமாக இது இருந்தது.
ஆமா.
பெண்களுக்கு பட்டுப்புடவை மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு சமூக பார்வை இருந்தது இல்ல. இல்ல இல்ல, முடமுடப்பான காக்கி உடையும் உனக்கு தான் சொந்தம், உன்னுடைய காவலுக்கும் நீதான் பொறுப்பு, சமூகத்தின் காவலுக்கும் நீதான் பொறுப்பு என்று ஒரு பொறுப்புணர்ச்சியை உருவாக்கி மிக அதிகமாக மகளிர் காவல் நிலையங்களை உருவாக்கியது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்.
ஆமா.
அப்போதெல்லாம் விதவை விதவைன்னு சொல்லி ஏளனப்படுத்தி பேசிட்டு இருப்பாங்க.
ஆம். ம்.
அப்போ நம்முடைய முத்தமிழறிஞர் தான் கைம்பெண்கிற ஒரு வார்த்தையை உருவாக்கி 2 பொட்டு வச்சுக்கோங்க இனிமே நீங்க அப்படின்னு அந்த வார்த்தை, அது மாதிரி திருநங்கைகள் அந்த வார்த்தையும் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரால் உருவாக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டதுதான். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், இப்போது நம்முடைய முதல்வர், 2 பேருமே 5 விரல் இருக்குல்ல, இந்த 5 விதமான கோட்பாடுகளை தாம பின்பற்றிருந்தாங்க.
ம்.
என்னன்னா பொருளாதாரம், கல்வி, சமூகம், அப்புறம் வேலை வாய்ப்பு, அப்புறம் ஆரோக்கியம். ஒரு சமூகத்துக்கு எது வேணும்? இவ்வளோ 5 தானே வேணும்.
ஆமா.
இந்த 5 திட்டங்களைத்தான் அவங்க அதிகமா செய்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. AADHAN Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக மக்கள் செய்தி தொடர்பின் மாநில துணைத் தலைவர் திருமதி ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
KALAIGNAR KARUNANIDHI அப்படின்னு சொல்லும்போது முதல்ல உங்க நினைவுக்கு வருவது என்ன?
இது நினைவு நாள் என்பதை விட நூற்றாண்டு நிறைவு நாள் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
அதை தாண்டி நான் அன்னைக்கு ஒரு மீட்டிங்ல பேசும்போது சொன்னேன், இது நூற்றாண்டு நிறைவு என்பது கூட கிடையாது, 200வது ஆண்டின் துவக்க நாள் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா கலைஞருக்கு நிறைவு அப்படிங்கிறதே கிடையாது. எல்லா காலத்திலும் ஒரு சூரியனை போல் சந்திரனை போல் எக்காலத்திலும் நிறைந்திருப்பவர் யாருன்னா கலைஞர் தான். நீங்க அவர் பேரை சொன்ன உடனே என்ன தோணுது அப்படின்னு கேட்குறீங்க.
ம்.
நாம இப்ப நீங்களும் நானுமாக இங்கே உட்கார்ந்து உரையாடி கொண்டிருக்கிறோம் அல்லவா, இதற்கு காரணமே அவர்தாங்கிறதா எனக்கு இப்ப தோணிட்டு இருக்கு. ஏன்னா பெண்களுக்கான சிறகுகளை கொடுத்தவர், பெண்களுக்கான சிந்தனையை கொடுத்தவர், பெண்களுக்கான ஞானத்தை கொடுத்தவர், பெண்கள் பறப்பதற்கு வெளியை உருவாக்கி கொடுத்தவர்.
ம்.
ஏன்னா அது வரைக்கும் இருந்த சமூகத்துல பெண்களுக்கு சமையலறையை தாண்டிய வெளி எதுவுமே கிடையாது, அடுப்பு நெருப்பை தாண்டிய வெளிச்சம்ங்கிறது எதுவுமே கிடையாது.
ம்.
அவள் திரும்ப திரும்ப கட்டிலறைக்கும் சமையலறைக்குமே ஓடிக்கொண்டு போய் களைத்து போயிருந்தாள். அவளுடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருந்த சமூகம், அவளுடைய உழைப்பை உறிஞ்சி கொண்டிருந்த குடும்பம் கூட அவளுக்கான எந்த மரியாதையும் கொடுக்கவே இல்லை.
ம்.
அதை முழுக்க உணர்ந்தது நம்முடைய நீதி கட்சி காலத்தில், அப்புறம் தந்தை பெரியார், அப்புறம் நம்முடைய பேரறிஞர் அண்ணா. அவர்கள் எல்லாம் சிந்தனை வயப்பட்டு வைத்திருந்தார்கள் கருத்துக்களை. பொதுவாக கருத்துக்களை எப்பவும் பேனால எழுதலாம், கருப்பு மையால எழுதலாம், பத்திரிகையில வச்சுக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட்ல நீங்க எழுதி வைக்கலாம்.
ம்.
ஆனால் எழுதி வைத்ததை செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் மிக முக்கியம். அந்த செயல்படுத்துகின்ற நிலைப்பாட்டை யார் அதிகமாக உருவாக்கினார்? பேரறிஞர் அண்ணாவும் செய்தார். ஆனால் அவருடைய ஆட்சிங்கிறது மிக குறுகிய காலம். அதனால ஒரு 5 முறை மாநிலத்தின் தலைவராக இருந்த பேறு பெற்றவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். ஆனால் 5 முறை அவர் நம்முடைய முதல்வராக இருந்தபோது எப்படிப்பட்ட ஒரு சாதனைகளை எல்லாம் செய்தார் அப்படிங்கிறதா மிக முக்கியம்.
ம்.
அந்த 5 முறை முதல்வராக இருந்த போதும் பெண்களுக்கான சாதனைகள் அப்படிங்கிறது மிக அதிகமாக செய்தார். அதனாலதான் இன்றளவும் நாம் கலைஞரை பேசி கொண்டிருக்கிறோம். எதிர்பக்கத்தில் இருப்பவர்கள், எதிர்கட்சியில் இருப்பவர்கள் கூட அவரை விமர்சனம் செய்யலாமே தவிர அவருடைய கொள்கைகள் தவறு, அவர் செய்த திட்டங்கள் தவறு என்று யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இன்றளவுக்கும் நாம் சென்னையில பாக்குறீங்க பாலங்கள் இவ்வளோ தூரம் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம்.
ஆமா. ம்.
அந்த பாலங்கள்ல ஒரு சிறிய விரிசல் கூட வரல.
ம்.
ஆனா இப்போ சமீபத்துல மோடி அவர்கள் கட்டிய பாலங்கள், அவர்கள் கட்டிய அந்த இணைப்பு எல்லாமே மழையில நனைஞ்சு மழையில உடைஞ்சு, நாடாளுமன்றம் கூட மழையில் தத்தளிக்கிறது. உலகத்திலேயே தண்ணீரில் மிதக்கின்ற ஒரு நாடாளுமன்றத்தை கட்டிய பெருமைனா நம்முடைய மோடிக்கு சொல்லலாம். அந்த அளவு இல்லாமல் தமிழ்நாட்டில் இப்போது உயர்ந்தோங்கி இருக்கின்ற கட்டடங்கள், வானளாவி இருக்கின்ற சிலைகள், மக்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுகின்ற பாலங்கள், அதை தவிர மாநிலங்கள் எல்லா மாநிலம் முழுக்கவும் மாவட்டம் தோறும் இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகங்கள், மாவட்டம் தோறும் இருக்கக்கூடிய மருத்துவ நிலையங்கள், மருத்துவ கல்விக்கூடங்கள், மருத்துவமனைகள், இப்படி எல்லாமே செய்தது யாருன்னா நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தான்.
ம். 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 கண்டிப்பா.
அதனால சமூகத்துக்கான செயல் திட்டங்களை தாண்டி இலக்கியத்துக்கான பங்களிப்புங்கிறது அது இன்னமும் அதிகம்.
ஆமா.
ஒரு ஆட்சியாளர், ஒரு முதல்வர், கவிஞராகவும் இருந்திருக்கிறார், பேச்சாளராக இருந்திருக்கிறார், பத்திரிகையாளராக இருந்திருக்கிறார், மக்களோட நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ
இதுல எதிர்க்கட்சிகள் வந்துட்டு அவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய நேரங்கள்ல நம்ம கேள்விப்படுறோம், அவர் தெலுங்கர் அப்படின்னு எல்லாம் விமர்சிக்கும் போது, ஏன்னா தமிழுக்கு அவர் ஆற்றிய தொண்டு, தொல்காப்பியத்துக்கு உரை எழுதியிருக்கிறார், இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அவர் பண்ணியிருக்கிறார்.
ஆமா,
தமிழை ஸ்ருதி சுத்தமா பேசுவார். அவருடைய இலக்கிய நடையாகட்டும், அவருடைய கவிதை நயமாகட்டும் அவ்வளவு அழகா இருக்கும். இதெல்லாமே பார்த்துமே கூட அவர் தெலுங்கர் அப்படின்னு விமர்சிக்கும் போது நீங்க உங்களுக்கு என்ன தோணும்? அப்ப
என்ன தோணும்னா அந்த விமர்சனம் செய்பவர்களுடைய அறியாமையைத்தான் பார்த்து நாங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும், அல்லது அவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாடு என்பது மெட்ராஸ் ராஜதானின்னு பிரிக்கப்படாத தமிழ்நாடாக இருந்தது இல்லை.
ம். ம்.
அந்த அப்போது மொழிவாரி சமூகம் மாநிலமாக பிரிக்கப்படாத ஒரு இடமாக இருந்தபோது இங்கே எல்லோரும் கூடி வாழ்ந்தார்கள் தான்.
ஆமா.
அதனால தெலுங்கு பேசுவது, தெலுங்கும் ஒரு அழகான மொழி.
ம்.
தெலுங்கை பேசுபவர்களாக இருந்தாலும் என்ன, தமிழை அவர் பேசியதை போல் தமிழர்கள் கூட பேச முடியுமா, எழுத முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அதனால மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்படாத ராஜதானியாக இருந்தபோது இங்கே எல்லோரும் கூடி வாழ்ந்தார்கள். அப்புறம் அவரவர் மொழி பேசுகின்ற மாநிலங்களுக்கு சென்றார்கள். ஆனால் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அப்போ உள்ள காலகட்டத்துல நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களோட தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னோடி இருந்தவங்க எல்லாம் எல்லா மொழியும் பேசுறவங்களா இருப்பாங்க தெரியுமா?
ஆமா.
ஏன்னா அப்படி ஒரு கலப்பின சமூகமாகத்தான் வாழ்ந்திருந்தது மெட்ராஸ் ராஜதானி.
ம். ம்.
அதை தெரியாமல், வரலாறு தெரியாமல் அவர் தெலுங்கு அப்படின்னு சொன்னா இது அவர்களை தாங்களே கொச்சைப்படுத்திக் கொள்கிறார்கள் விமர்சனம் செய்பவர்கள். அப்படிதான் என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதை தவிர தாய்மொழி நம்முடைய தமிழிலிருந்து பிரிந்து தமிழ்தான் தாய்மொழி, அதன் கிளை மொழிகள் அல்லது மகள் மொழி மகன் மொழி தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படியான திராவிட மொழிகள் அப்படிங்கிறதான உண்மை, வரலாறு சொல்ற உண்மை.
ம்.
அதனால தெலுங்கு பேசினால் என்ன, மலையாளம் பேசினால் என்ன, கன்னடம் பேசினால் என்ன, எல்லோரும் நம்முடைய மக்கள் தான், ஒரு தாய் மக்கள் தான்ங்கிறத புரிதல் வேணும்.
ஆமா.
அப்ப இந்த தெலுங்கர்கள் அப்படின்னு விமர்சனம் செய்யறவங்களுக்கு வரலாறும் தெரியல, மொழி அறிவும் தெரியல, சமூக வரலாறும் தெரியல அப்படிங்கிறதான் உண்மை.
இதுல முக்கியமா அந்த பெண்களுக்கு சொத்துரிமை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்திய ஒரு ஸ்கீம்னு தான் சொல்லணும். இந்திய அளவுல இன்னும் மற்ற ஸ்டேட்டுங்களுக்கெல்லாம் இது போகணும் அப்படின்னா மிகப்பெரிய இன்னும் ரொம்ப வருஷம் கூட ஆகும். ஏன்னா இன்னும் நிறைய மாநிலங்கள்ல பெண்களுக்கான ஒரு கல்வி உரிமை கூட இன்றளவும் மறுக்கப்பட்டுக்கிட்டு வருதுன்னும் போது, நம்ம சொத்துரிமை, எனக்கு சொத்துல பங்கு கொடு அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வந்திருக்கும் அப்படின்னும் போது இதற்கான நிறைய எதிர்ப்புகளும் அப்ப அந்த சமயத்துல வந்தது ஆண்கள் தரப்புல இருந்தும். ஒரு ஆணாக இருந்து பெண்களுக்கு இப்படி செய்யணும் அப்படின்னு அவருக்கு எப்படி தோணி இருக்கும் மேடம்?
இதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் இப்போது முதல்வர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் சிந்தனை ஒருமுகப்பட்டு இருந்ததுமா.
ம்.
அதனால நீதி கட்சியின் கருத்துக்கள், திராவிட கருத்துக்கள் எல்லாவற்றையும் உள்வாங்கினாலும் எந்த நோக்கில் எந்த திசையில் சமூகத்தை எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற தெளிவு இருந்தது. அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஞானமும் நம்முடைய தலைவர்களுக்கு மிக அதிகமாக இருந்தது. அதுல நீங்க சொன்ன இந்த மகளிருக்கான சொத்துரிமைங்கிறது மிகப்பெரிய மடைமாற்றம் செய்தது மகளிரோட வாழ்க்கையை.
ஆமா. ம்.
ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பெண்களோட உழைப்பை உறிஞ்சி கொண்டிருந்த சமூகம், அவளுக்கு ஒரு பெண்ணா பிறந்தாச்சுன்னா சமூகத்துல அவளுக்கு ரெண்டு விஷயம் முக்கியம் அப்படிங்கிறத நம்முடைய திராவிட தலைவர்கள், முக்கியமாக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் உணர்ந்திருந்தார். என்ன அப்படின்னா, பெண்ணுக்கு கல்வி முக்கியம், அதே மாதிரி திருமணம். இந்த ரெண்டுக்கும் நிறைய சிக்கல்களை உருவாக்கி வச்சிருந்தது சமூகம்.
ம்.
அவர்கள் படிக்க முடியாது, அவர்கள் வேலைக்கு செல்ல முடியாது, அவர்களுக்கென்று சுய சம்பாத்தியம் கிடையாது, பொருளாதார சுதந்திரம் கிடையாது, அவர்களுக்கென்று பறப்பதற்கு சிறகுகள் கிடையாது. இப்ப இது எல்லாத்தையும் கொண்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு பெண் இயல்பான சாதாரண நடுத்தர குடும்பம் அல்லது அதற்கும் கீழாக இருந்தால் அவளை படிக்க வைக்கணும் முதல்ல.
ம். ஆமா.
ஆனால் நீ 8வது வரைக்கும் படி, உனக்கு நான் திருமண உதவித்தொகை கொடுக்குறேன் அப்படின்னு முதல்ல கொஞ்சம் அப்ப 8வது வரைக்கும் படிக்க வச்சா கொஞ்சம் திருமணத்துக்கு உதவித்தொகை கிடைக்கும், தாலிக்கு தங்கம் கிடைக்குமே அப்படின்னு சமூகம் நினைச்சது.
ம்.
அப்படி ஒரு 8வது வரைக்கும் படித்த பெண்கள் குலம்னு ஒன்று உருவாச்சு. அப்புறம் பார்த்தா திரும்பவும் ஒரு ஆசை காட்டுறதுன்றது இது நல்ல விதமாக ஆசை காட்டினார் நம்முடைய முதல்வர், நம்முடைய கலைஞர்.
<laughs> ம்.
10வது வரைக்கும் படிச்சுறேன், உனக்கு உதவித்தொகை கொடுக்குறேன் அப்படின்னாரு. திரும்ப பெண்களுக்கு ஒரு உத்வேகம் வந்தது. அந்த பெற்றோர்களுக்கும் சரி 10வது வரைக்கும் தானே படிக்க சொல்றாரு, இன்னும் 2 வருஷம் படிச்சுட்டுமே அப்படின்னு அது வந்தது. அப்புறம் பார்த்தா கல்லூரிக்கு போய் ஒரு டிகிரி முடிச்சுறேன், உனக்கு நான் திரும்ப உதவித்தொகை கொடுக்குறேன் அப்படின்னாரு.
ம்.
இப்படியாக பெண்களுக்கான கல்வி கதவை கொஞ்சம் கொஞ்சமா திறந்தார்.
ம்.
ஏன்னா எடுத்த உடனே திறந்தா பெற்றோர்களே கூட அதுக்கு ஏத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மன சிக்கல்ல சமூகம் இருந்தது.
ஆமா.
அப்புறம் அவர்களுக்கான வேலை வாய்ப்பில் அந்த இடஒதுக்கீடுங்கிறது அது ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல்.
ம்.
சரி, இது வந்து எளிய குடும்பத்து பெண்களுக்கு, இவங்களுக்கும் உழைப்பு சுரண்டப்பட்டது, அவர்களுடைய வாழ்வுரிமை சுரண்டப்பட்டது. இப்படியாக அதை சீர் செய்தார். செல்வந்தர் வீட்டு குடும்பத்துல இருக்கிற பெண்களுக்கு என்ன செய்யணும்?
ம்.
ஏன்னா பெண்கள்னா நம்ம ஒரு சாரார மட்டும் நினைக்கல கலைஞர், எல்லா பெண்களையும் நினைத்து பார்த்து அவரவருக்கு என்ன தேவைங்கிறத பார்க்கிறார்.
ஆமா.
அப்ப செல்வந்தர் வீட்டு பெண்களுக்கும் திருமணம் ஆயாச்சுன்னா அந்த செல்வத்துல பங்கே கிடையாது இல்ல.
ம்.
அப்பா கோடீஸ்வரர், ஆனா அந்த பொண்ணு கோடீஸ்வரின்னு கிடையாது, அந்த சொத்துல பங்கு இல்லை. அப்ப அவர்களுக்கும் சொத்தில் பங்கு கொடுக்க வேண்டும்னு 1980ல இந்த திட்டத்தை கொண்டு வர்றாரு. இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த திட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்னும்போது பெண்களின் உயிருக்கும் இருப்புக்கும் மரியாதை செய்த ஒரு திட்டமாக இது இருந்தது.
ஆமா.
சரி, அப்ப நம்முடைய முதல்வர், நம்முடைய கலைஞர் அப்பவே முதல்வர் முதல்வர்னு வருது.
கண்டிப்பா.
ஏன்னா அவரை அப்படியே தான் பார்க்க தோணுது.
<laughs> ஆமா.
எல்லாவற்றிலும் முதல்வராக இருந்தார். அது வேற மிக முக்கியம். கல்வியா முதல்வர், கலைகளா முதல்வர், எழுத்தா முதல்வர், பேச்சா முதல்வர், பத்திரிகை துறையா முதல்வர், மக்களுக்கு அன்பு செய்வதா அதிலும் முதல்வராக இருந்தார் கலைஞர்.
ஆமா.
அதனால அவரை திரும்ப திரும்ப முதல்வர்னே சொல்றோம். அதனால இப்போ முதல் நம்முடைய முத்தமிழறிஞர் கொண்டு வந்த அந்த திட்டம் இருக்குல்ல, இந்தியாவிலே முதல் முறையாக தமிழ்நாட்டில் தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது.
ம்.
இந்த திட்டம் இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு 2020 வரைக்கும் காத்திருந்தாங்கம்மா.
ஓ!
2020ல தான் உச்ச நீதிமன்றம் ஒரு திட்டத்தை, ஒரு தீர்ப்பை கொடுத்தது, பெண்களுக்கு அப்பாவின் சொத்தில் பங்கு இருக்கிறதுன்னு. ஆனா நாம 30 வருஷத்துக்கு முன்னாடியே இதை கொண்டு வந்தாச்சுன்னா எப்படி?
ம்.
அதுதான் மிக முக்கியம். தலைவர்களாக பதவியில் இருப்பது ஒரு வகை, பதவியில் இருந்தாலும் மக்களை பற்றி சிந்திக்காமல் இருப்பது நாம இப்ப நிறைய பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆனால் மக்களை பற்றி மட்டுமே சிந்திப்பது அது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அதை தவிர 30 வருஷம் தாண்டி, 50 வருஷம் தாண்டி, அரை நூற்றாண்டு தாண்டி யோசித்தாருங்கிறது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருக்கான மிக பெரும் சிறப்பு.
கண்டிப்பா. எப்பவுமே பெண்கள் மேல, வீட்ல இருக்கிற பெண்கள் மேல அம்மாக்களுக்கு தான் ரொம்ப ஒரு பேம்பர்டா வச்சிருப்பாங்க. பொண்ணு எப்படி இருக்க போறா, ஃபியூச்சர்ல எப்படி இருக்க போறான்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு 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 பாசம் அதிகமாகவே இருக்கும். ஸோ ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து வந்து இவ்வளவும் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது, அதுவும் 30 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது ஒரு தொலைநோக்கு பார்வை.
ஆமா,
அது இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியாக மாநிலமாக உருவெடுத்ததுக்கு கலைஞர் ஒரு முக்கியமான ஒரு பங்கு.
நிச்சயமா. நீங்க அதான் நான் முதல்வர் முதல்வர்னு முன்னோடி திட்டம்னு சொல்றீங்களா, இது மாதிரி இது சொத்தில் சம உரிமை மட்டுமே இல்லை, மகளிர் சுய உதவிக்குழு அது உருவாக்கினதுங்கிறது இந்தியாவே புரட்டி போட்ட ஒரு திட்டம்னு சொல்லலாம்.
ஆமா. ம்.
ஏன்னா வேற எந்த மாநிலமும் சிந்திக்காத நிலையில கூட தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவி குழுன்னு தர்மபுரியில முதல் முறையா ஆரம்பிச்சு அவர்களுக்காக ஒரு சுழல் நிதியை உருவாக்கி கொடுத்து அதன் மூலம் பெண்கள் தங்கள் காலில் நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுத்தார்ல. இதுதான் பேப்பர்ல மட்டும் ஸ்கீமை வச்சுக்கிறது ஒரு தலைவருடைய அழகு அல்ல. ஒரு முதல்வரோ ஒரு பிரதமரோ அவருக்கான அடையாளம் இல்லை. அதை எப்படி நீங்க செயல்படுத்துறீங்க அது ரொம்ப முக்கியம்.
ம்.
நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், இப்போது நம்முடைய முதல்வர், ரெண்டு பேருமே ஒரு கை விரல்கள், 5 விரல் இருக்குல்ல, இந்த 5 விதமான கோட்பாடுகளை தாம பின்பற்றிருந்தாங்க.
ம்.
என்னன்னா பொருளாதாரம், கல்வி, சமூகம், அப்புறம் வேலை வாய்ப்பு, அப்புறம் ஆரோக்கியம். ஒரு சமூகத்துக்கு எது வேணும்? இவ்வளோ 5 தானே வேணும்.
ஆமா.
இந்த 5 திட்டங்களைத்தான் அவங்க அதிகமா செய்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா. ம்.
பொருளாதாரம், அந்த பெண் தன் சொந்த காலில் நிற்பதற்கு அவளுக்கான கல்வியை கொடுக்கிறார் முதல்ல. அப்புறம் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு.
ம்.
நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தான் முதன் முதலாக ஊராட்சி உள்ளாட்சி தேர்தலில் 33% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தவர். அதே மாதிரி நம்முடைய பெண்கள் வேலைக்கு போறாங்க அப்படின்னா அரசு பதவிகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தவரும் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தான்.
ஆமா.
இப்ப நீங்க தமிழ்நாடு முழுக்க டிராவல் பண்ணீங்கன்னா எல்லா அரசு அலுவலகங்கள்லயும் பெண் அதிகாரிகள் நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
அப்படி பெண் அதிகாரிகள்கிட்ட பேசும்போது அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நாங்க இப்ப இந்த வேலையில இருக்கிறோங்கிறதே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா கொண்டு வந்த இடஒதுக்கீட்டால் எங்களுக்கு இந்த வேலை கிடைத்திருக்கிறது அப்படின்னு. இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாங்க? அதே மாதிரி இந்த இடஒதுக்கீட்டுல பிசி எம்பிசி அவங்களுக்கான இடஒதுக்கீடு அது ரொம்ப முக்கியம்.
ம்.
பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், அருந்ததியினர், பழங்குடியினர், இஸ்லாமியர், இவர்களுக்கான சதவிகித இடஒதுக்கீட்டை கொடுத்தார் இல்லையா? இப்ப சமீபத்துல 3% அருந்ததியருக்கு கொடுத்தது சரிதான்னு ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுன்னா, தமிழ்நாட்டில் நம்முடைய கலைஞர் அவர்கள் அப்போது கொண்டு வந்த அந்த திட்டம் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு இருந்தது, அதனால் அதை உச்ச நீதிமன்றத்தால் தடுக்க முடியவில்லைங்கிறதுக்கான தீர்ப்பு தானே அது.
ம்.
அப்போ எல்லா இடத்துலயும் அவர் மற்றவர்களை பாசிஃபை பண்றது, அப்பீஸ்மெண்ட் பாலிசின்னு மோடி சொல்றாருல, அப்படி செய்யல, அப்பீஸ்மெண்ட் பாலிசியே செய்யல, அவரவர்களுக்கு என்ன உரிமையோ அதை பெற்றுக் கொடுத்தார்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
தாஜா செய்யறதுங்கிறது வேற, ஆனால் நமக்கான உரிமை என்னவோ அதை பெற்றுக் கொடுத்தது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தான். அதனால்தான் முதல்ல கல்வியை கொடுக்கிறார், அப்புறம் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீட்டை கொடுக்கிறார், அப்புறம் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கிறார். இது வந்து அப்புறம் மகளிருக்கு திருமணத்தில் திருமண உதவியை கொடுக்கிறார்.
ஆமா. ம்.
சில பெண்களுக்கு திருமணம் வேண்டாம், நான் இப்படியே இருக்கேன் அப்படின்னா அவர்களுக்கும் தொழில் செய்து தங்களுடைய காலில் தாங்களே நின்று பொருளாதார சுதந்திரத்தை அனுபவிப்பதற்காக மகளிருக்கான தொழில் முனைவோர் திட்டம்.
ஆமா.
எத்தனை தொழில் முனைவோர் திட்டம், மகளிர் சுய உதவி குழு என்பதே தொழில் முனைவோர் திட்டம் தானே. அதையும் நகர்ப்புறம் சார்ந்ததாக இல்லாமல் கிராமப்புறம் சார்ந்ததாக கொண்டு வந்தது இன்னும் ஒரு மாபெரும் புரட்சி.
நிறைய கிராமப்புறங்கள் நிறைய டெவலப் ஆச்சு, நிறைய பெண்கள் முன்னேறினாங்க. ஸோ வீட்டினுடைய பெண்கள் முன்னேற ஆரம்பிச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா அந்த குடும்பம் வந்து முன்னேறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இதெல்லாமே பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா, அத நீங்க சொன்ன மாதிரி ஒரு தாயின் மனப்பாங்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த தாயின் மனப்பாங்கோடு ஒரு தலைவர் இருந்தால் எப்படி பெண்களுடைய உயர்வுகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான சான்று தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்.
ஆமா. ஆமா. முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களே சின்ன பிள்ளை அம்மா அவர்கள் காலை வந்து வணங்கினார். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பட்டி தொட்டி எங்கும் எல்லா இடங்கள்லையும் தமிழக பெண்களை வந்துட்டு கொண்டு போய் நிறுத்தியவர் வந்துட்டு கலைஞர் அப்படின்னா மறக்க.
நிச்சயமா ஒரு சின்ன பிள்ளை அங்க போய் விருது வாங்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி பெண்களுக்கான வாய்ப்பை, அதைத்தான் நான் சொன்னேன், வெளியே உருவாக்கி கொடுத்தது அப்படிங்கிறது.
ஆமா. ம்.
ஏன்னா ஒரு இருட்டு பொந்துக்குள்ளதான் பெண்கள் அடைச்சு வச்சிருந்தாங்க. அந்த இருட்டு பொந்தில் வெளிச்சத்தை பாய்ச்சி அவர்களுக்கான கூரையை மேல திறந்து விட்டு நீங்க பறங்க, வானத்தை தாண்டி பறங்கன்னு சொல்றது எப்படிப்பட்ட ஒரு உத்வேகம் இல்லை.
கண்டிப்பா.
அப்படியான ஒரு தலைவராக இருந்ததால் தான் இன்றளவும் கூட தமிழ்நாட்டை ஒப்பிட வேண்டும் அப்படின்னா இங்கே இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களோடு ஒப்பிடாதீர்கள், எப்போதும் வெளி தேசங்களோடு ஒப்பிடுங்கள். ஒரு சிங்கப்பூரை போல், ஒரு அமெரிக்காவை போல், ஒரு ஜப்பானை போல் என்று வெளிநாட்டிலிருந்து வருகின்றவர்கள் கூட சொல்றாங்க. அந்த அளவுக்கு நவீன தமிழகத்தின் தந்தை அப்படின்னு சொன்னா நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்.
ம்.
சரி, வெறுமே மருத்துவக் கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரி, எல்லா மாவட்டங்களிலும் கலை அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தது நம்முடைய கலைஞர் தான்.
ம்.
அதனால உங்களுக்கு பொறியியல் கல்லூரி, அவர் தானே அந்த இடஒதுக்கீ பொறியியல் கல்லூரிக்கான நுழைவுத் தேர்வுன்னு இருந்தது இல்ல.
ஆமா.
அவர் 2-3 விஷயங்கள் செய்து பார்த்தார். நுழைவுத் தேர்வை முதல்ல தேர்வு மூலமாக உருவாக்கி பார்த்தார். அதுல சில பிரச்சனைகள் வந்ததுங்கப்போ +2 மார்க்கே போதும், அதை வச்சு உங்களுக்கு தேர்ச்சி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதை ஒரு முறை உருவாக்கி கொடுத்து அதைத்தான் நாம் பின்பற்றி கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்.
அதனால எல்லா விதமான முயற்சிகளையும் ஒரு முயற்சி தோற்குதா அதனால அவமானப்பட்டு அப்படியெல்லாம் நினைக்கல. சரி, அது தோத்து போச்சா அடுத்தது ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லோரும் படிக்க வேண்டும்.
ம்.
இப்போ உலகளாவிய அளவுல இந்திய பொருளாதார பொறியியல் அறிஞர்கள், அதெல்லாம் தமிழகத்திலிருந்து சென்ற பொறியியல் அறிஞர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அவங்க எல்லாரும் பேசும்போது என்ன தெரியுமா சொல்றாங்க, எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நாங்க வெளிநாட்டுல வந்து பணிபுரிகிறோம்னா அதற்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் பொறியியல் கல்லூரிகளை எல்லோருக்குமாக திறந்து விட்டதால் தான் நடந்தது அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்க்க போனா அடுத்தது அந்த டைடல் பார்க், யோசிச்சு பாருங்க.
ஆமா. மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தினது.
நம்ம வந்து கலை அறிவியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி இதையெல்லாம் சொல்றோம். அது மாதிரி கால்நடை கல்லூரி, கால்நடை பல்கலைக்கழகத்தை உருவாக்கினது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்.
ம்.
அது எவ்வளவு வித்தியாசமான சிந்தனை இல்லை.
ஆமா.
கால்நடைக்கும் ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருக்கிற வேளாண் பல்கலைக்கழகம், அது தமிழ்நாட்டில் முதல் முறையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அதுவும் கொண்டு வந்தது முத்தமிழறிஞர் கலைஞர் தான்.
கண்டிப்பா.
அதை சரி, இது மாதிரி மரபு சார்ந்த விஷயங்கள், அதை தாண்டி தொழில்நுட்பம் தான் இனிமேல் சமூகத்தை ஆளப்போகிறது அப்படின்னு உணர்ந்துகிட்டு நம்முடைய டைடல் பார்க்கை உருவாக்கி கொடுத்தார் பாருங்கள். அது ஒரு மாடல் டைடல் பார்க், முன்மாதிரி டைடல் பார்க் நிச்சயமா. அந்த அளவுக்கு காலத்தை தாண்டி யோசிச்சார் நம்முடைய கலைஞர். அதனாலதான் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கின்ற டைடல் பார்க்கை போலதான் பல மாவட்டங்களில் உருவாக்கப்படுகிறது.
ம்.
அதை போல அப்படிங்கிற அளவுக்கு மாடலாக நாம் இதை உருவாக்கி வச்சிருக்கிறோம்.
ஆமா.
அதே மாதிரி பெண் தொழில் முனைவோர்கள் அவர்களுக்காக தனி இயக்கத்தை உருவாக்கியது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்.
ம்.
டைடல் பார்க் இப்போவும் அங்க எல்லா வசதிகளோடும் ஆண்களும் பெண்களுமாக இளைஞர்களாக அவ்வளவு தூரம் தொழில்நுட்பம் சார்ந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதற்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தான் காரணம். சரி, இதெல்லாம் கூட விட்டுறலாம். சுதந்திரம் தினம் வருது, ஆகஸ்ட் 15.
ஆமா.
இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களிலும் முதல்வர்கள் கொடியேற்றுவார்கள். ஆனால் நம்முடைய தேசம் சுதந்திரம் அடைந்த போது இந்த நடைமுறை கிடையாது.
ம்.
அப்போ எல்லா இடங்களிலும் குடியரசு தினம் அன்றைக்கு ஆளுநர், குடியரசு தலைவர் கொடியேற்றுவார். அப்புறம் சுதந்திர தினம் அன்றைக்கு பிரதமர் கொடியேற்றினார், அவ்வளவுதான். அப்போதான் நம்முடைய கலைஞர் ஒரு வேண்டுகோளை வைக்கிறார், ஒரு திட்டத்தை சொல்கிறார், ஒரு சிந்தனையை விதைக்கிறார். என்ன அப்படின்னா, அங்கே பிரதமர் சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றும் போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்கள், அந்தந்த மாநிலத்து முதல்வர்கள் ஏன் அந்தந்த மாநிலத்தில் கொடியேற்றக்கூடாது?
என்று அவர்தான் அந்த திட்டத்தை முன்மொழிந்து, அந்த கொள்கையை முன்மொழிந்து, அதற்கு பின்புதான் இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் முதல்வர்கள் சுதந்திர தினம் அன்றைக்கு கொடியேற்ற வேண்டும் என்கின்ற அந்த நடைமுறை வந்தது என்றால் தனக்காக யோசிக்கவில்லை, தன்னுடைய மாநிலத்து மக்கள் மட்டுமே முக்கியம் என்றும் யோசிக்கவில்லை, இந்தியாவில் இருக்கின்ற எல்லோரும் முக்கியம், எல்லாருக்கும் அந்த பெருமை சென்று சேர வேண்டும் என்று யோசிச்சார் இல்லையா? இப்படி பரந்துபட்ட யோசனை, அதுதான் முத்தமிழறிஞர் கலைஞரின் அடையாளம்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி இப்போ சமீபமாக மாநில சுயாட்சி அப்படிங்கிற அந்த அந்த விவாதம் அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
ம்.
ஏன்னா எல்லா மாநிலங்களையும் மூச்சடைக்க வைக்கின்ற ஒரு சூழல் இந்தியாவில் இருக்கும்போது எங்களுக்கு சுயாட்சி வேண்டும், எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படாமல் காப்பாற்ற வேண்டும் நாங்கள் அப்படிங்கிற ஒரு குரல் எழுது. அதற்கான முன்முயற்சியையும் ராஜமன்னார் குழு என்று அமைத்து 1969 அமைக்கிறார்.
ம்.
1973 சட்டமன்றத்தில் அதை தீர்மானமாக முன்மொழிகிறார் என்றால் அந்த துணிச்சல் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு தான் உண்டு.
ஆமா.
அதை ஏன் நாம் துணிச்சல் என்கிறோம் என்றால் அது நம்முடைய உரிமை.
ம்.
என்னுடைய உரிமையை கேட்பதற்கு நான் யாரிடம் சென்று அனுமதி பெற வேண்டும் என்று அப்படி எல்லா விதமான உரிமைக்காகவும் முன்னணியில் நின்றவர் நம்முடைய கலைஞர். சரி, அது வளர்ந்து இப்படி முதல்வர் ஆனப்புறம்தான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. 14 வயசுமா ஒரு குழந்தை, சின்ன குழந்தை 14 வயசுல என்ன பண்ணுவாங்க?
ம்.
மிஞ்சி போனா விளையாடுவாங்க, ஸ்கூல் போயிட்டு வருவாங்க.
ஆமா.
ஆனால் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அப்படியெல்லாம் உருவாகாத அந்த 14 வயது பாலகனாக திருவாரூர் தெருக்களில் கொடியை பிடித்து கொண்டு இந்தி எதிர்ப்பு போராட்ட குரலை எழுப்பினார் என்றால் அவர் பிறப்பிலேயே தலைவராக உருவாகி இருந்தார் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும்.
ம்.
அதனால் 14 வயசுல ஒரு இந்தி எதிர்ப்பு குரல் நம்முடைய முத்தமிழறிஞரிடம் வந்திருக்கிறது என்றால் அப்போ அவர் செங்கோலை நினைச்சு பார்த்தாரா?
ம்.
இல்ல சமூகத்தில் எனக்கு முதல்வராக வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்லாம் நினைச்சு பார்த்தாரா? இல்லையே. என்னுடைய தாய்மொழி, நீங்க ஆரம்பத்துல கேட்டீங்கல்ல தெலுங்கர்னு, என்னுடைய தாய்மொழி தமிழை காப்பாற்ற வேண்டும், அதற்கு ஒரு எதிரி வெளி வடமாநிலத்திலிருந்து வருகிறது என்றால் அதை நான் எதிர்த்து போராடுவேன் அப்படின்னு 14 வயசு சிறுவன் போராட முடிகிறது என்றால் இவரை எப்படி நீங்க வேறு விதமா யோசிக்க முடியும்?
ஆமா. ம். கண்டிப்பா. இதுல இன்னொரு விஷயம், மகளிர் காவல் நிலையம் அமைத்ததே வந்துட்டு பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் ஐயா தான். முன்னெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஆண்கள் மட்டுமே பாதுகாப்பு தரணும், அவங்களுடைய கஸ்டடியில தான் இருக்கணும் அந்த நிலை மாறி ஒரு பெண் கைதியை அரெஸ்ட் பண்ண போறியா, பெண் காவலர் கண்டிப்பா போகணும் அப்படின்ற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து மகளிர் காவல் நிலையங்களை அதிகப்படியாக உருவாக்கி பெண்களும் காவல்துறை வேலைக்கு வரலாம் அப்படின்ற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்ததும் அவர் தானே மேடம்.
ஆமா, பெண்களுக்கு பட்டு புடவை மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு சமூக பார்வை இருந்தது இல்ல. இல்ல இல்ல, முடமுடப்பான காக்கி உடையும் உனக்கு தான் சொந்தம், உன்னுடைய காவலுக்கும் நீதான் பொறுப்பு, சமூகத்தின் காவலுக்கும் நீதான் பொறுப்பு என்று ஒரு பொறுப்புணர்ச்சியை உருவாக்கி மிக அதிகமாக மகளிர் காவல் நிலையங்களை உருவாக்கியது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்.
ஆமா.
அதை தவிர இந்து சமய அறநிலையத்துறைன்னு இருக்குல்ல, அதுல எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசரா ஆண், அவங்க வந்து கோயிலுக்குள்ள பணிபுரியணும், எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் ஆண்கள் மட்டும்தான் பணிபுரியணும் அப்படின்னு ஒரு காலகட்டம் இருந்தது.
ஆமா. ம். ம். ம்.
ஆனா நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தான் அது ஏன் அப்படி, அந்த தெய்வங்களுக்கும் எல்லா உடல் உபாதைகளும் உண்டு இல்லையா, அப்ப பெண்களும் அங்க பணிபுரியணும் அப்படின்னு எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர், செயல் அலுவலர் என்கின்ற அந்த நிலையை, அந்த பதவியை பெண்களுக்கும் என்று உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்.
ம்.
அப்படி பணிபுரிந்த பெண்கள் தான் இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறையில் உயர் பதவியில் இருக்கிறார்கள்ங்கிறது மிக அதிகமாக நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி இந்து சமய அறநிலையத்துறையில் பெண்கள் மிக அதிகமாக பணிபுரிகிறார்கள் என்றால் அவர் உருவாக்கிய அந்த திட்டங்கள் தான்.
ம்.
அதே மாதிரி அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறது ஒரு மிக புரட்சிகரமான ஒரு திட்டம்.
ஆமா.
அதை கனவாக கண்டது நம்முடைய திராவிடர் கழகம், நம்முடைய திராவிட இயக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. ஆனால் அதை சட்டபூர்வமாக்கி செயல் வடிவமாக்கிறது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அவர்களுக்கான பணி நியமனத்தை உருவாக்கி கொடுத்திருப்பது நம்முடைய முதல்வர் அப்படிங்கிறது ஒரு நம்முடைய திராவிட சிந்தனை ஒரு நீட்சியாக போய்கிட்டே இருக்கு பாருங்க.
ஆமா.
அதுதான், எங்கேயுமே தொய்வில்லை. நம்முடைய நீதி கட்சியில் ஆரம்பித்த எந்த திட்டங்களுக்கும் தொய்வில்லாமல் அப்படியே சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் நம்முடைய தமிழ்நாட்டு மண்ணின் சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். அதனால்தான் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம். நம்முடைய முதல்வர் திரும்ப திரும்ப அப்படி சொல்றாருல, அதற்கு காரணம் இந்த கொள்கைகள் எல்லாமே மக்கள் நலம் சார்ந்த கொள்கைகள், எங்கேயுமே தொய்வு கிடையாது.
ம்.
யார் எந்த ஆட்சி வந்தாலும் அந்தந்த திட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான். அதுல மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் விதவை மறுமண திட்டம்னு ஒண்ணு இருக்குமா.
ம்.
அந்த திட்டத்தால் பயன்பெறுகின்ற எத்தனையோ பெண்கள், நிறைய பேரோட நான் க்ளோஸா பழகிட்டு இருக்கேன். அவங்கெல்லாம் பூக்காரம்மா, பழம் விற்கிறவங்க அப்படியெல்லாம் இருக்காங்க.
ம்.
அவங்கள்ட்ட நான் சமீபத்துல கேட்டேன், நீங்க மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலையா அப்படின்னு. எனக்கு அந்த தொகை வருதுக்கா, அதனால நான் இதை விண்ணப்பிக்கல அப்படின்னு சொல்லுகின்ற நேர்மையாளர்களை நம் பெண்களாக உருவாக்கி இருக்கிறார். எனக்கு இதுவும் வருது இதுவும் வேணும் அப்படின்னு சொல்லாம, எனக்கு அந்த உதவித்தொகை வருதுக்கா, அதனால இது வேற யாருக்காவது கிடைக்கட்டும் நான் விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு அவர்கள் மன நிம்மதியோடு வாழ்கின்ற அளவுக்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தான் அந்த திட்டத்தையும் உருவாக்கினாரு.
கண்டிப்பா. ஆமா. ம்.
அதை தவிர அப்போதெல்லாம் விதவை விதவைன்னு சொல்லி ஏளனப்படுத்தி பேசிட்டு இருப்பாங்க, பொட்டு வைக்க முடியலையே அப்படிம்பாங்க.
ஆம். ம்.
அப்போ நம்முடைய முத்தமிழறிஞர் தான் கைம்பெண்கிற ஒரு வார்த்தையை உருவாக்கி 2 பொட்டு வச்சுக்கோங்க இனிமே நீங்க அப்படின்னு அந்த வார்த்தை இனிமே அது தமிழ் இலக்கியத்திலிருந்து தமிழ் மொழியிலிருந்து பிரிக்கவே முடியாத வார்த்தையா மாறி போச்சு இல்ல.
ம்.
அவர் மாற்றுத்திறனாளிகள்,
கண்டிப்பா.
ம்.
உடல் ஊனமுற்றவர்களை நம்முடைய சமூகம் எப்படி கொச்சைப்படுத்துச்சுன்னு நமக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்குமான ஒரு அழகான வார்த்தையாக, அழகியல் வார்த்தையாக, மனசு வருத்தப்படாத வார்த்தையாக, அவர்களிடம் வேறு ஒரு திறன் இருக்கிறது அப்படின்னு மாற்றுத்திறனாளிகள்ங்கிற வார்த்தையை கொடுக்குறாரு. அது மாதிரி திருநங்கைகள், அந்த வார்த்தையும் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரால் உருவாக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டதுதான். அது மாதிரி நான் எல்லா இடங்கள்லையும் பேசுறது இது வழக்கம். அப்போ எல்லாம் சமூகத்துல தீண்டாமை இருந்தது, பக்கத்துல வந்துடாத, பாத்துறாத, என்னோட பேசாத, நீ தள்ளி நில்லு, 80 அடி தள்ளி நின்று பேசு அப்படின்லாம் சொல்லின்றத சமூகத்துல நம்முடைய முத்தமிழறிஞர் தான் உடன்பிறப்பே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார்.
ம். ஆமா.
உடன்பிறப்பு என்று சொல்லும்போது அந்த உடன்பிறப்பு என்ற வார்த்தைக்கு ஆண்பால் பெண்பால் வேறுபாடு கிடையாது. நீ உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அந்த வேறுபாடு கிடையாது. நீ எல்லாரும் என்னோட தொப்புள் கொடி உறவு என்று சொல்லுகின்ற அந்த சமநீதி, சமூக நீதியை உருவாக்கியது நம்முடைய கலைஞர் தான் அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். அதோட அவருடைய எழுத்து பங்களிப்புன்னா அது இன்னும் நிறைய பேசிட்டே இருக்கலாம்.
அதான் சார், கலைஞர் ஒரு சகாப்தம் அப்படின்ற போது அவரை பத்தி பேச பேச ஒரு நாள் பொழுதே பத்தாது. அந்த அளவுக்கு அவருடைய சாதனைகள் வந்துட்டு விண்ணுயர இருக்கு.
ஆமா,
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி, வணக்கம்.